சார்.
சொல்லுங்கம்மா.
கிளம்புறேன் சார்.
போயிட்டு வாடாம்மா, போயிட்டு வாம்மா. இது என்னம்மா கேரி பேக்ல?
ஸ்நாக்ஸ்.
குழந்தைங்க உயிரை கொடுத்து வளர்க்குறீங்க, ஜாக்கிரதைடாமா, போயிட்டு வாடாம்மா. அம்மா சாமி ஒரு நிமிஷம்டா, உங்களுக்கு ஒரு நுட்பமான ஒரு சின்ன செய்தி சொல்றேன், உள் வாங்கிக்கிங்களா? நம்ம எவ்வளவுதான் குழந்தைங்களுக்கு செலவு பண்ணி நம்ம வளர்த்தாலும் நாளைக்கு அந்த குழந்தைங்க வளர்ந்து வந்து நம்மளை பாதுகாக்காது, அதனுடைய குழந்தைங்களை தான் பாசத்துடன் பாதுகாக்கும். நம்மளை பார்த்து அந்த குழந்தை அப்படியே கத்துக்குது. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது அப்பா இருக்கலாம், அம்மா இருக்கலாம், பெரியம்மா, சித்தப்பா, தாய் மாமா, யார் ஒன்னா இருக்கலாம், நம்ம பெரியவங்களை எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமோ அதை அந்த குழந்தை பார்க்கணும். பார்த்து வளர்ந்ததுன்னா அது பெரிய நானோடனே நமக்கு வயசானோடனே அந்த குழந்தை நம்மளை வந்து பார்த்துக்கும். இதுதான் உளவியல் சொல்லுது. ஸோ நம்ம வெறும் பணமா கொடுத்து செல்லம் கொடுத்து வளர்ந்துட்டா அந்த குழந்தை நம்மளை பாதுகாக்க நினைச்சீங்கன்னா ஏமாற்றம் தான் மிஞ்சம். என்ன செய்தி சொல்லணும்னு தோணுச்சு மகளுக்கு, அதனால சொன்னேன். ஜாகிரதையா போயிட்டு விடாமா. பாய்.